எரிபொருள் விலை உயர்வு, அரசின் ஊக்கத்தொகை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மூலம் மின்சார இருசக்கர வாகன சந்தை விரைவான வளர்ச்சியடைந்ததாக முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை உற்பத்தி மையமாக கொண்டு மின்சார இருசக்கர வாகன உற்பத்தியில் இந்தியா முழுவதும் மின்சார வாகன சந்தையில் முக்கிய இடத்தை பிடித்துள்ள ஓசோடெக் நிறுவனம் தங்களது புதிய வாகனங்களின் அறிமுக விழாவை கோவை கருமத்தப்பட்டியில் உள்ள கேபிஆர் கல்லூரியில் நடத்தியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மின்சார வாகனங்களை அறிமுகம் செய்து வைத்த முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை, இனி வரும் நாட்களில் மின்சார வாகனங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உள்ளது என்று தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மயில்சாமி அண்ணாதுரை கூறும்போது, கோவையில் மேக் இன் இந்தியா தொழில்நுட்பத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான ஓசோடெக் நிறுவனத்தின் புதிய மின்சார வாகனங்கள் குறைந்த விலையில் அதிக தொழில்நுட்ப வசதிகள் மற்றும் நீண்ட கால பலன் தரும் வகையில் அமைந்துள்ளதாகவும், மத்திய அரசின் அனைத்து தர பரிசோதனைகளையும் தர கட்டுப்பாட்டுகளையும் தாண்டி பால்காரர்கள், பூ வியாபாரிகள், மளிகை கடைக்காரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இத்தகைய வாகனங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக, நவீன லித்தியம் அயன் பேட்டரிகளை அடிப்படையாக கொண்டு அதிக திறன், வேகமான செயல்பாடு, நீடித்த உழைப்பு கொண்டதாகவும் இத்தகைய வாகனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். சுற்றுச்சூழலின் வெப்பநிலைக்கு ஏற்ப பேட்டரியின் வெப்பம் 70 டிகிரி வரை தாங்கும் அளவும், வெப்ப வேறுபாடு 10 டிகிரியை தாண்டாத அளவுக்கு இருக்கும் வகையிலும், லிக்விட் கூலிங் தொழில்நுட்பம் வாயிலாக எந்த சூழ்நிலையிலும் தீப்பிடிக்காத வகையில் பேட்டரி உருவாக்கப்பட்டுள்ளது. இது அனைத்து தரப்பு மக்களையும் ஈர்க்கும் வகையில் உள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியின் போது ஓசோடெக் நிறுவனத்தின் தலைவர் பரதன், கேபிஆர் குழும நிறுவனங்களின் நிறுவனர் கே.பி. ராமசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.